சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 15ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ர நிலையின் கடைசி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மிகவும் பலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று சப்தமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரண ருண ரோக சத்துருஸ்தானம் என்று கருதக்கூடிய யோக ஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அமோகமான வளர்ச்சிகளை நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். பஞ்சமஸ்தானம் புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்தை புத்திக்குகாரகரான அறிவுக்கு அதிபதியான புதன் பலப்படுத்துகிறார். இந்த வாரத்தில் உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று போற்றக்கூடிய சந்திர பகவான் அற்புதமான முறையில் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகங்களின் அமைப்புகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகச்சிறந்த அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைகின்றன. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களின் இருப்பு காரணமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மிகச்சிறப்பான எளிமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரக நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் தடை தாமதங்களும் முற்றிலுமாக நீங்குவதற்கான நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக நல்லபல மாறுதல்களை பெறக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் நீங்கள் வெகு காலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப விசேஷங்கள் உள்ளிட்ட மேலும் பல பணிகள் வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் வேலை இல்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சிறப்பாக அமைவதற்கான பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக மிகச்சிறப்பான நல்லபல வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் தங்குதடை இல்லாமல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகம் இல்லாத சூழ்நிலையில் இல்லை என்பதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சாதகமான மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகு கேது செவ்வாய் என மூன்று கிரக நிலைகளும் எதிர்பாராத நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகின்றன.
உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உறுதியாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திலிருந்து ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்று ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷ தருணங்களை யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இனிதாக பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நிச்சயமாக பல்வேறு விதங்களான நட்பலன்கள் நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் தங்குதடை இல்லாமல் வெற்றிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை மிகவும் சிறப்பாகவும் நிறைந்த முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்திலும் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் எதிர்பாராத விதத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான அலைச்சல்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நீங்கி பல்வேறு விதங்களான அருமையான அற்புதமான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகள் என அனைத்தும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அதீதமாக பிரம்மாண்டமாக வாரி வழங்குகிறார். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகராக மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய சிறு முயற்சியிலேயே எல்லா விதமான காரியங்களிலும் அபரிவிதமான அதிரடியான காரிய வெற்றிகளை எளிதில் நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் பலமாக வாரி வழங்கப் போகிறார். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக தோஷமற்ற கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் மிகச்சிறப்பாக பயணித்துக் கொண்டு வக்ர நிலையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி பத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு பாக்கியஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களை உங்களுக்கு அருமையாக அற்புதமாக வாரி வழங்குகிறார். குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலன்களை தற்போது பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்கின்ற நிலையில் பயணிப்பதால் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாரம் மட்டுமில்லாமல் இன்னும் சில வார காலகட்டங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை குருபகவான் உங்களுக்கு நிறைந்து கொடுக்கிறார். இந்த மாதிரியான குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய இல்லத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷமான சுப விசேஷங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக கிடைக்கிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஆறாமிடமான நோய் கடன் எதிரி ஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது.
உங்களுடைய தனஸ்தானம் சுகஸ்தானம் சத்ருஸ்தானம் போன்ற மூன்று இடங்களை குருபகவான் பார்த்து பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை தனக்காரரான குருபகவான் பார்ப்பதால் இந்த தருணத்தில் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் எல்லாவிதமான சுப விசேஷங்களும் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கும் முன்னேற்றங்களுக்கும் மிகச்சிறப்பான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த தருணத்தில் குருபகவான் தன்னுடைய பார்வையால் வாரி வழங்குகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெறுவதால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த நினைத்த அடுத்த கணமே மிகச்சிறப்பாக அதை செயலாக்கம் செய்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து சிரமங்கள் சிக்கல்கள் இல்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியான சனி பகவானின் மற்றும் சுக்கிர பகவானின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் உத்தியோகம் ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. வெகுகாலங்களாக இழுபறியில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களை இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மட்டுமில்லாமல் இந்த இரண்டு துறைகளிலும் அதிக அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரக நிலைகளும் மிக பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பெரிய அளவிலான சிரமங்கள் முழுவதுமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நல்ல வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவருடைய சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதாலும் ராகுவால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. எனவே ராகு பகவானால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. என்றாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்திலும் பல்வேறு விதங்களான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய விஷயத்திலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு என்று ராகு அறிவுறுத்துகிறார்.
இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் அமைதியை சீர்குலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தடைகளை கூட எளிதில் சமாளிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை கேது இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள் நீங்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் கேது பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்ப்பது மட்டுமில்லாமல் கேதுவுக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் கேது புனிதப்படுவதால் கேதுவால் நற்பலன்கள் மட்டுமே நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் செவ்வாய் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவ்வாறான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக இழுபறியிலிருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் சிரமங்கள் தடைகள் இல்லாமல் செய்து முடித்து முன்னேற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதன் ஐந்தாமிடத்தை பலப்படுத்துவதால் அறிவு பூர்வமாக சிந்தித்து செயல்படப்போவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வத்திற்கு அர்ச்சனை செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.